Okay,
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவை தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் விவேக் ஆதித்தன் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பது நேற்று சிறப்புக்கு வருகை பிறந்துள்ள கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பழனிசாமி அணி ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் முனியசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசோதனை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டுப்பட்டி பல்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி V K M Arun Pandi அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புலிக்குத்தி எஸ்பிஏ நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்தன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம் பாண்டி பாண்டிச்சாமி நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் கே பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் Karuppayurani V K M Arun Pandi அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆதித்தன் அவரது அழகர் காளை, ஆதித்தன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி பாண்டிசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆர் கே பிரதர் சார்பாக வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்கள். ரெடியா இருந்துக்கோங்க. ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்டை விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டுருங்கண்ணே. நட.